தமிழ்நாடு கட்டட தொழிலாளர் சங்கம் சார்பில் கட்டட தொழிலாளர்களுக்கு ஓய்வூதியம் 6000 ரூபாய் என்பதை சட்டமாக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மாவட்ட தொழிலாளர் நல அலுவலகம் முன்பு மாவட்ட செயலாளர் தர்மராஜ் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் லோகநாதன், மாவட்ட துணைச் செயலாளர் முருகானந்தம், மாவட்ட பொருளாளர் முருகையா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாநில பொருளாளர் முருகன், மாவட்ட பொதுச் செயலாளர் ராஜன், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாவட்ட செயலாளர் பெருமாள், மாவட்ட தலைவர் ராதா, அகில இந்திய மீனவரணி துணைத் தலைவர் செந்தில் ஆகியோர் பேசினர். ஆர்ப்பாட்டத்தில் ஓய்வூதியம் 6000 என்பதை சட்டமாக்க வேண்டும், உடனடியாக வாரிய முடிவுப்படி 2000 வழங்க வேண்டும், வீடு கட்டும் மானியத் தொகையை 10 லட்சமாக உயர்த்த வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட துணைத் தலைவர்கள், துணை செயலாளர்கள், கட்டுமான பெண்களமைப்பு நிர்வாகிகள் உள்பட பலர் கலந்து கொண்டனர்.
ரெண்டு வேளை டீ கூட பத்தாது அந்த 1000 ரூபாய். அதனால இப்ப நலவாரியப்படி நம்மளுக்கு 2000 ரூபாய் நம்மளுக்கு அறிவிச்சிருக்காங்க. அதைப்படி கண்டிப்பா இந்த இது ஆர்ப்பாட்டம் முடிஞ்சு நம்மளுக்கு இந்த தமிழ்நாடு அரசு அந்த வழங்க வேண்டும் என்று நம்ம முக்கியமான கோரிக்கையா வச்சிருக்கிறோம். வீடு கட்டும் திட்டத்துல வந்து 4 லட்சம் ரூபாய் கொடுக்குறாங்க. ஒரு பேஸ் மட்டமே போட முடியல. ஒரு 20 வீடுக்கு மேல நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்துல நம்ம 15ல கொடுத்துருக்காங்க. அதுவும் வந்து முதல் தவணை தொகை வந்து ரொம்ப லேட்டு, பேஸ் மட்டம் போட்டு மாத கணக்குல கிடப்பு கிடந்தது. நம்ம மாவட்ட ஆட்சியர் தலைமையில வந்து போய் நம்ம மனு கொடுத்த மனு கொடுத்த ரெண்டாவது நாளே நம்மளுக்கு அந்த அமௌண்ட் எல்லாம் முதல் தவணை அமௌண்ட் ஏறிச்சு. இதே போல நம்ம போராடிக்கிட்டே இருந்தா தான் நம்மளுக்கெல்லாம் கிடைக்க வேண்டியது நம்மளுக்கு கூடுதலா கிடைச்சிக்கிட்டு இருக்கும். நம்ம வந்து தூங்கக்கூடாது, தொடர்ந்து நம்ம போராடணும். தலைமை அறிவிக்கிறத நம்ம தொடர்ந்து எல்லாரும் ஒன்றுபட்டு செயல்படணும். கிளைகள்லாம் நல்லா செயல்பட்டு இருக்கு. நம்ம ஏற்கனவே இருந்ததை விட நல்ல ஒரு இதா இருக்கு. கண்டிப்பா எல்லாரும் வந்து அவங்களுக்கு கிடைக்க வேண்டியதுக்கு எல்லாரும் தெருவில் வந்து நம்ம போராடினா தான் கிடைக்கும் கண்டிப்பா. ஏஐடிசி ஆர்ப்பாட்டம், கட்டுமான தொழிலாளர் ஆர்ப்பாட்டம், தமிழக தழுவிய ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். தமிழக அரசு, தமிழக அரசு, ஏஐடிசி தொழிலாளர்களின், கட்டுமான தொழிலாளர்களின் கோரிக்கையை நிறைவேற்று. ஆண்டு மாதம் ஒரு முறை, மாதம் தோறும், மாதம் தோறும்.
இது போன்ற பல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. Thank you.